இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். ஜோதிடத்திலே நிறைய யோகங்கள் இருக்கிறது. அது எந்த அளவிற்கு நடைமுறையிலே யதார்த்தமாக உண்மையாகிறது, அது எந்த அளவிற்கு பலனளிக்கிறது என்பதையெல்லாம் இனி வரும் பதிவுகளிலே நிச்சயம் பேசுவோம். குறிப்பாக காலசர்ப யோகம் என்கிற ஒரு யோகம் ஜோதிட ரீதியிலே ஒரு மிகப்பெரிய அளவிலே பேசப்படுவதற்கான காரணம் என்ன? அன்பு நண்பர்களே, இந்த காலசர்ப யோகத்திலே நிறைய வகைகள் இருக்கிறது. எனது பாட்டனார் சொல்வார், ஆரோகண காலசர்ப யோகம், அனுலோம காலசர்ப யோகம், விலோம காலசர்ப யோகம் என்று நிறைய வகையான யோகங்கள் இந்த காலசர்ப யோகத்திலேயே பிரிவுகள் இருக்கிறது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலன்களை அளிக்கும் என்று எனது பாட்டனார் சொல்வார். இந்த நிழல் கிரகமான பாம்பு கிரகமான காலசர்ப யோகம், பொதுவாக காலசர்ப யோகத்திலே பிறந்தவர்கள் பின் வயதிலே பெயரும் புகழும் பெற்று உயர்ந்த அந்தஸ்தை அடைவார்கள். இது ஆரோகண காலசர்ப யோக வகையை சாரும். உதாரணமாக காலம் சென்ற பாரத பண் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆகியோரை எல்லாம் சொல்ல முடியும். இந்த அனுலோம காலசர்ப யோகம் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது இந்த காலசர்ப யோகத்திலே. அது என்ன காலசர்ப யோகம் என்று நிறைய நண்பர்கள் அதற்கான விளக்கம் கேட்ட பொழுது, எல்லா கிரகங்களும் ராகுவிற்கும் கேதுவிற்கும் இடையே இருக்க வேண்டிய நிலை. அதாவது எல்லா கிரகங்களும் கேதுவை விட்டு விலகி ராகுவை நோக்கி நகர வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேசத்திலே கேது, துலாத்திலே ராகு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற ஏழு கிரகங்களும் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி முறையே வரிசையாக இடங்களிலே இருத்தல் காலசர்ப யோகம். இதுதான் சுப யோகம். இந்த யோகத்திலே பிறந்தவர்கள் முன் வயதிலே சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கலந்து பெறுவார்கள். சோதனைகளை சந்தித்து தோல்விகளை வெற்றியாக மாற்றிக்கொண்டு முன்னேறுவார்கள். விடாமுயற்சியும் போராடும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடிய வல்லமை இருக்கும். பின் வயதிலே மிக அழகான ராஜயோக பலன்களை எல்லாம் அடைவார்கள். ஆக அனுலோம காலசர்ப யோகத்திலே பிறந்தவர்கள் நல்ல புயர் பெயர், புகழ், அந்தஸ்து ஆகியவற்றுடன் வாழ்வார்கள். நிறைய உதாரணங்கள் இருக்கிறது.
நடிப்பு துறையிலே தமிழ் சினிமா சினிமாவிலே நல்லதொரு இடம் பிடித்த ரஜினிகாந்த், நல்ல நகைச்சுவை உணர்வோடு நல்ல நல்ல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த பாக்யராஜ், இன்னுமே நிறைய அன்பர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் கால சர்ப்ப யோகம் அமைந்திருந்தது. கால சர்ப்ப யோகம் என்பது என்ன உண்மை, அதன் சூட்சமம் என்ன, அதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். பலர் பலவிதமாக கால சர்ப்ப யோகத்தை பற்றிய கருத்து தெரிவிக்கின்றனர். சிலர் லக்னமும் ராகு கேதுகளுக்கு இடையே இருக்க வேண்டும் என்று சொல்கிற அன்பர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் ஒரு கிரகம் வெளியில் இருந்தாலும் அது கால சர்ப்ப யோகம் என்கிறார்கள். உதாரணமாக காலம் கடந்த நல்ல மனிதர் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு சிலர் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்களினுடைய சாரம் பெற்றாலும் காலசர்ப யோகம் என்கிற ஒரு கருத்தை கூட பரவலாக சொல்லுகிறார்கள். என்னுடைய சிறு அறிவுக்கு எட்டியவரை இந்த கருத்துக்களுக்கு ஆதாரம் எதுவுமே கிடையாது. என்ன அன்பர்களை இப்படி சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த கால சர்ப்ப யோகத்தை பற்றிய ஆதாரம் என்பது எனக்கு தெரிந்தவரை ஜோதி சாமிருதம் என்ற ஒரு தெலுங்கு நூலிலும் கேரள சாஸ்திரத்திலும் தான், கேரள சாஸ்திரம் என்கிற ஒரு நூல் இருக்கிறது. இந்த நூல்களில் தான் ஆதாரமாக இந்த காலசர்ப யோகத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஆதாரங்கள் நமது வித்வான் போன்ற மேதைகள் எல்லாம் எடுத்து கூறியதால் தான் வெளியிலே தெரிய வந்தது. இந்த ஆதாரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்களுக்கு இடையே இருக்க வேண்டும், இதுதான் முதல் விதி. லக்ன கிரகம் இல்லாததால் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். இது சுபயோகம் அவயோகம்னு ரெண்டு வகையா பிரிக்கிறோம். எல்லா காலசர்ப யோகமும் நன்மையை செய்யாது, ஒரு சில கெடுதல்களை செய்யும். ஆனால் காலசர்ப யோகத்திற்கான ஒரு தாத்பரிய தனித்துவ அமைப்பு என்பது இருக்கு. அது ஓரளவு சுபத்துவத்தை தான் சொல்றாங்க. ஏனென்றால் அது நல்லதொரு யோகம். ஏன்னா ராகு கேது இருவரும் பாவிகள் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்து எல்லோருமே ஒப்புக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட பாவிகள் இருக்கிற பாவம் கெடும் என்பதும் ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்து. அது வந்து அடிப்படையில வந்து அந்த பாவம் கெடுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. காலசர்ப யோக அமைப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ராகு கேதுக்கள் நின்ற பாவம் சோபிக்காது, அது சிறப்பாக இருக்காது என்ற உண்மையையும் ஒரு சில நேரங்களிலே மறுக்க முடியாது. நன்மைகள் செய்யறாங்க பாம்பு கிரகங்கள், அதே நேரங்களிலே அந்த பாவத்திற்கான ஒரு சில கெடுதல்களையும் அந்த ஜாதகர் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அனுபவ ரீதியில பார்க்கிறோம். சரி, விலோம கால சர்ப்ப யோகத்துல பிறந்தவர்களுக்கெல்லாம் முன் வயதிலே நல்லது கெட்டது ஆகிய இரண்டும் கலந்த பலனை தந்து, பின் வயதில் அதாவது முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு ராஜயோக பலன்களை அனுபவிக்கிற மிகப்பெரிய தொழிலதிபர்கள், நடிகர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது தெரிகிறது அனுபவ ரீதியிலே. அந்த அனுலோம கால சர்ப்ப யோகம்னு ஒண்ணு இருக்கு. அதுல பிறந்தவங்க தான் ரொம்ப சிறப்பான ஒரு யோக நிலை. விலோம கால சர்ப்ப யோகத்தை விட மிக சிறப்பான ஒரு யோக அமைப்பு. அதுல பிறந்த அன்பர்கள் வெகுவாக முன்னேறி தன்னுடைய வாழ்க்கையிலே வெகுவாக முன்னேறி உச்சாணி கிளையை எட்டி பிடிக்கிற அமைப்பு, உலக புகழ் பெறுகிற அமைப்பை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துகிற ஒரு யோகம். இந்த காலசர்ப யோகத்திலே பிறந்தவர்கள் இவ்வளவு வகைகளை சொன்ன, இதிலே பிறந்தவர்களுக்கு என்ன குணம் இருக்கும் அப்படின்னா, பொதுவாக சராசரி மனிதர்களை விட நல்ல உயர்ந்தவர்கள். காரணம் தைரியம், விடாமுயற்சி, போராடும் சக்தி, எந்த ஒரு பிரதிகூலமான சூழ்நிலையையும் அனுகூலமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்த அன்பர்கள். அதாவது தோல்வியை வெற்றியாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி படைத்த அன்பர்கள் இந்த காலசர்ப யோகத்திலே பிறந்தவர்கள். காலசர்ப தோஷம் என்று நிறைய அன்பர்கள் சொல்லிக்கொண்டு பரிகாரங்களுக்கு நிறைய தலங்களுக்கு வரைகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் காலசர்ப யோகம் என்பது தோஷமாக மிகைப்படுத்தப்பட்டு கையாளப்படுகிறது. இதுதான் உண்மை. என்னை பொறுத்தவரையிலே காலசர்ப யோகம் நல்லது. என்னுடைய அனுபவ ரீதியிலே பார்க்கும் பொழுது ராகு கேதுக்கள் சுபஸ்தானத்தில் இருந்து இந்த காலசர்ப யோகம் கிடைக்கிறது என்று சொன்னால் மிக வெகுவாக சுப பலன்களை அந்த ஜாதகர் பெறுகிறார். அந்த பாம்பு கிரகங்கள் வழங்குகிறது. லக்னமும் ராசியும் ஒன்றாக இருந்து அல்லது சந்திரன் ராகுவுடனோ கேதுவுடனோ இருந்து இந்த காலசர்ப யோகம் அமைகிற அன்பர்கள் மிக சாதாரணமான குடும்பம், மிக எளிமையான குடும்பத்திலே பிறந்து சிறந்த புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய ஜாதகர்கள், எனக்கு ஒரு ஜாதகர் சரண் சிங் முன்னாள் பிரதமருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பிரபல டைரக்டர் சத்யஜித் ரே, மிகப்பெரிய சினிமா உலகிலே ஒரு ஜாம்பவான் சத்யஜித் ரே, இன்று இன்று வரை கூட நடிக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய தமிழ் சினிமாவிலே சிறந்து விளங்கிய ரஜினிகாந்த், நடிகை மனோரமா அவர்களுக்கு இணையான ஒரு நடிப்பு இன்னைக்கு நகைச்சுவைக்கு உண்டா?
அந்த மாதிரி நடிகை மனோரமா, பேச்சு திறமை என்றாலே வலம்புரி ஜானை குறிப்பிடும் அளவிற்கு அவருடைய தமிழ் பேச்சாற்றல் எல்லோரையும் ஈர்க்கிற பண்பு அந்த பேச்சிலே, அவருடைய யதார்த்தமான பேச்சு கூட நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய அளவிலே தமிழாற்றல் கொண்ட அந்த அன்பு நண்பரினுடைய பேச்சுக்கள் அவருடைய வாழ்க்கைக்கு இந்த காலசர்ப்ப யோகம் பயன்பட்டிருக்கிறது. ஆக மிக குறிப்பாக ஜவஹர்லால் நேருவை நாம் விட்டுவிட முடியாது. காலசர்ப்ப யோகத்திலே இந்த மாதிரி ஏராளமான பேர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம், பிரபலங்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆக காலசர்ப்ப யோகம் என்பது தோஷமாக மிகைப்படுத்தப்பட்டு கையாளப்படுகிறது. ஆக யோகமே அது நன்மையை செய்யும், அதனுடைய சூட்சமம் என்பது ஓரிரு நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக அதிகப்படியான நூல்களிலே இதனை பற்றிய அமைப்பு இல்லை என்றாலும் ஓரிரு நூல்களிலே இந்த காலசர்ப்ப யோகத்திற்கான திரட்டுக்கள் இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த அருமையான யோகத்தை இன்றைய பொழுதிலே பேசுவதிலே அந்த பாம்பு கிரகங்கள் நமக்கு நன்மை அளிக்க வேண்டும் என்று கூறி அந்த கிரகங்களை பிரார்த்தித்து அடியேன் விடைபெறுகிறேன். நன்றி.